Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா சார்?
இப்படி ஒரு கேள்வியுடைய பின்னணி என்ன?
ஹிந்தி தெரிஞ்சே ஆகணும், ஹிந்தி படிச்சாகணும் அப்படின்னு பாஜக இந்தியை விரும்புகிறவர்கள் ஒரு பக்கம் கோஷத்தை முன்வைக்கிறாங்க. இந்தியை திணிக்காதீங்க அப்படின்னு திராவிட கட்சிகள் ஒரு பக்கம் கோஷம் எழுப்புறாங்க. இப்போ இந்த கோஷத்தெல்லாம் தாண்டி மூன்றாவது மொழியை நீங்கள் அங்கீகரிச்சாதான் கல்விக்கான நிதி அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது, மத்திய கல்வி அமைச்சரும் சொல்கிறார். அதை இன்னொரு சாரார் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தரப்புலையும் சரி, ஒரு சமூக ஆர்வலர்களும் சரி, இந்தி தெரியாமல் நீங்கள்லாம் படம் எடுக்க முடியுமா, திரைப்படத்துறையில் இந்தியில் போகலையா, நடிக்கலையா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சினிமா துறையில் நீண்ட காலமாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ஹிந்தி தெரியுதா?
இல்லை, இந்தியை திணிக்க இந்த ஒன்றிய பாஜக அரசு முயல்வது, அந்த அதற்கு உடன்படாத தமிழ்நாடு அரசுக்கு வந்து அந்த கல்விக்கான நிதியை தர மறுப்பது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் விருப்பப்பட்டால், அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்ட்டு. எனக்கு வந்து ஒரு பத்து சதவீத ஹிந்தி தெரியும். இந்த ஹிந்தியை நான் ஏன் கற்றுக்கிட்டேங்கிற அந்த சூழலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ஹிந்தி தேவைப்படுபவர் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. நான் தொண்ணூறுகளில் துபாயில் வந்து வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து எனக்கு ஹிந்தியே தெரியாது. முழுக்க தமிழர்கள் கூட தான் பழகுவேன், அவர்கள் தான் நட்பாக இருந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து அங்கே ஒரு சிக்கல் வருது. அந்த சிக்கலை அந்த கம்பெனியுடைய முதலாளிகிட்ட நான் போய் கன்வே பண்ணணும். பட் அதுக்கான கம்யூனிகேஷனே எனக்கு அடைக்கப்பட்டிருந்தது. அப்போ நான் நண்பர்கள்ட்ட சொல்லும்போது என்ன பண்ணாங்க, அவருக்கு ஹிந்தி தான் தெரியும், அப்போ நீங்கள் ஹிந்தி கற்றுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி என்னுடைய இஷ்யூ என்னங்கிறத நான் அவருக்கு கன்வே பண்ணேன். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு தேவைப்படும் போது அந்த அது எந்த மொழியாக இருந்தாலும் அதை நம்ம கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதை நீ வந்து கற்றுக்கிட்டே தீரணும், இதை நீங்கள் கற்றுக்கலை அப்படின்னா உனக்கு சோறு போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறை. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொன்று அவங்க என்னென்னா, ஹிந்தி மேல் வந்து ஒரு மிகப்பெரிய கரிசனம் இருப்பது போல் காட்டிக்கிறாங்க. இன்னொன்று, வட இந்தியாவில் பல மாநிலங்கள் இந்த இந்தியை அங்கீகரித்ததால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மாநிலத்தினுடைய மொழியே வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து காணாமல் போயிடுச்சு. இதுதான் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீகாரில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியுடைய ஆதிக்கம் தான். ஒரு திரைப்படமாகவே நீங்கள் எடுத்துங்களேன், இப்போ ஹிந்தி படம்னு நம்ம பேசுகிறோம். அந்த ஹிந்தி படம் தயாரிக்கப்படுவது வந்து மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிராவுடைய மக்களுடைய மொழி என்ன அப்படின்னா மராட்டி. ஆக அந்த மராட்டியை முழுங்கி விட்டு அங்கே ஹிந்தி வந்து வளர்ந்துருக்கு. இப்போ நாம் இதே மாதிரியான நிபந்தனைக்கு உட்பட்டிருந்தால் கிட்டத்தட்ட தமிழ் மொழிக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். திரைப்படத்துறை மட்டுமில்லை, எந்த தொழிலுக்கும் ஹிந்தி வந்து அவசியம் இல்லை. தேவைப்படுபவர்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கோமே, தமிழ் சினிமாவில் நீங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா ஹிந்தி அவசியம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காக எடுத்துக்கொண்டாலும் சில ஆயிரம் பேர் பிழைக்கிற இந்த சினிமாவில் ஜெயிப்பதற்காக நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் ஹிந்தி கற்றுக்கணுங்கிறது என்ன நியாயம் அது? அதனால் வந்து இதை வந்து நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது தான்.
இப்போ தமிழ் திரையுலகம் ஒரு காலகட்டத்தில் இந்த பொதுவான பிரச்சனைகளுக்கு முன்னின்று போராடும், உண்ணாவிரதம் நடத்தும். இப்போ அந்த மாதிரியான நிகழ்வையே பார்க்க முடியல. இப்போ இந்தி கூட பெரிய அளவுக்கு பிரச்சனையாக வெடிச்சிட்டு இருக்குது. ஆனால் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு அமைதி காக்கிறாங்களே, என்ன காரணம் சார்?
அதாவது ஒன்று தெரிஞ்சு, இங்கே திரையுலகில் இருப்பவர்கள் மாதிரியான ஒரு சுயநலக்காரர்களை நீங்கள் உலகத்தில் வந்து எந்த தொழிலையுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் வந்து முழுக்க முழுக்க சுயநலம் சார்ந்து இயங்குகிறவர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் ஒரு சதவிகிதம் கூட சமூக நலன், சமூக பொறுப்பு, பொது நலன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதற்கு முன்பு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கை பிரச்சனை, காவேரி பிரச்சனைக்கெல்லாம் அந்த திரையுலகம் திரண்டு உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுனாங்க. அதனுடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கை தமிழர்களுக்காக ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் அப்படின்னா அந்த மக்கள் மீதான கரிசனம் கிடையாது. அதே மாதிரி காவேரியில் தண்ணி விடுங்க அப்படின்ட்டு ஒரு பிரச்சனையை வந்து இவங்க முன்னெடுத்து ஏதோ ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அது டெல்டா விவசாயிகள் மீதான கரிசனம் கிடையாது. அன்றைக்கு ஆளும் கட்சி இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணணும்னு விரும்பும், அதை உடனே இவங்க செய்து முடிப்பாங்க. என்றைக்குமே எவ்வளோ பெரிய மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் திரையுலகை சேர்ந்தவர்கள் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் போது தான் அதுக்கு ஒரு பெரிய கவன ஈர்ப்பு கிடைக்கும். ஊடகங்களிலும் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடைக்கும். லைவ் பண்ணுவாங்க, எல்லா சேனல்லையும் உட்காந்து டிபேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ அன்றைக்கு முதல்வராக இருந்த karunanidhi யும் சரி, jayalalitha வும் சரி, திரையுலகக்காரவங்க இந்த மாதிரி ஒன்று பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அது உடனே இங்கே உள்ள கவுன்சிலுக்கு கன்வே பண்ணப்படும், அல்லது நடிகர் சங்கத்துக்கு, இயக்குனர் சங்கத்துக்கு வந்து அதை தெரிவிப்பாங்க. உடனே இவர்கள் தன்னெழுச்சியாக போராடுவது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அப்படி ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்களுக்கு இந்த மக்கள் மீது, இந்த விவசாயிகள் மீது நிஜமான அக்கறை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஆளும் கட்சியை திருப்திப்படுத்த அல்லது ஆளும் கட்சியின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கான ஒரு விஷயமா தான் அதெல்லாம் அன்னைக்கு பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அதுவும் கூட இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் முக்கியமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த சினிமாக்காரர்களை கொஞ்சம் விட்டீங்க அப்படின்னா தலைமைச் செயலகத்தில் அவங்களே வந்து டேரா போட்டுருவாங்க. எங்களுக்கு வந்து அது கொடுங்க, இது கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த பூஜைக்கு வாங்க, இந்த இசை நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு ஃபுல்லாக அப்படியே வந்து ஆக்குபைட் பண்ணிடுவாங்க அந்த அமைச்சர்களை. அதனால் இந்த முறை என்ன பண்ணாங்க அப்படின்னா, சினிமாக்காரங்களை கொஞ்சம் தள்ளி வைப்போம் அப்படின்னு கொஞ்சம் நகர்த்தி வச்சாங்க. அதனால தான் இன்றைக்கு ஹிந்தி திணிப்பு போன்ற இந்த விவகாரத்தை கூட இவங்க கண்டுக்காம அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியும், இப்போ திமுக ஆட்சி அமைந்த பிறகு redgiant நிறுவனம் கிட்டத்தட்ட தமிழ் சினிமா வந்து அவங்களுடைய கையில் வச்சுருக்காங்க. பல தயாரிப்பாளர்கள், பல விநியோகஸ்தர்கள் வயிறு எரிகிற அளவுக்கு இவர்களுடைய தொழில் முறை இப்போ இருக்குது. அதனால திரையுலகில் உள்ளவர்களுக்கே பார்த்தீங்கன்னா இவங்க மேலே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. அதனால சரி இவங்களுக்காக எதுக்கு நம்ம போய் போராட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
இப்போ vijay ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறதே நான் தான் பொது உலகத்துக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று பேட்டி கொடுத்துருக்கிறார். vijay ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவது, அந்த பள்ளிக்கூடத்தில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இந்தி படிக்கிறதுக்கான வசதி இருக்குது அப்படின்றது வந்து இதையெல்லாம் வைத்துக்கொண்டு vijay எப்படி இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார் அப்படின்னு கேட்கிற கேள்வி சரியான கேள்வி தானே?
இல்லை, அது வந்து ஒரு தவறான கேள்வி. இன்னொரு விஷயம், vijay வந்து பள்ளிக்கூடம் தானே நடத்தினாரு, என்ன சாராய கடை நடத்தலை. இல்லை, ஏதோ அண்ணாமலை வந்து ஒரு உடி உலகமாக கண்டுபிடிச்ச மாதிரி கையில் ஒரு பேப்பரை வச்சுட்டு பார்த்தீங்களா இவர் ஸ்கூல் நடத்துகிறாருன்னு பயங்கரமாக தம்பட்டம் அடிக்கிறார். அவர் ஏதோ ஒரு சாராய கடை வச்சிருக்கிற மாதிரியும் அதை இவர் ஏதோ புலனாய்வு பண்ணி கண்டுபிடிச்சிக்கிட்ட மாதிரி அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பேசுகிறாரு. அதை விட ஒரு முட்டாள்தனம், அபத்தம் வேறு எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வியை வியாபாரமாக வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவில் இருக்காங்க, திமுகவில் இருக்காங்க, பாஜகவில் இருக்காங்க, கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளிலும் இந்த கல்வி வியாபாரிகள் இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த கல்வி வியாபாரிகளில் பல பேர் இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்காங்க. இவர்கள் கொடுக்குற நிதியில் தான் பல கட்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவர்களுடைய லட்சணம் இப்படி இருக்கும்போது vijay வந்து ஏதோ ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவதே ஒரு பெரிய குற்றம் மாதிரி இவர் சொல்கிறத வந்து நிச்சயமாக அவர் ஏற்கவே முடியாது. ஒரு காமெடியாக தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று, இங்கே உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, ஹிந்தியே எங்களுக்கு வேணான்னு யாருமே சொல்லலை, திணிக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். விரும்புகிறவர்கள் கற்றுக்கொள்ளலாம், அதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு இல்லை, ஆரம்பத்திலிருந்தே நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா தேவைப்படுகிறவர்கள் கற்றுக்கொள்வார்கள், அதற்கான ஸ்பேஸ் இங்கே இருக்கு என்ன, ஆனால் திணிக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி அப்படிங்கிறது சென்ட்ரல் போர்டுடைய பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்ணுகிற பள்ளிகள், அந்த பள்ளிகளில் இந்தி கற்றுக் கொடுப்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயமோ புதிய விஷயமோ அபூர்வமான விஷயமோ கிடையாது. அந்த மாதிரி அதில் கற்றுக் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கும் விஜய்க்கும் நேரடி தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நாம் எழுப்பணும். ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகரன் சம்பந்தப்பட்ட ஒரு அறக்கட்டளை நடத்துகிற பள்ளி தான் அந்த பள்ளி. அதில் விஜய்க்கு நேரடியாக பங்கு இருக்கா அப்படிங்கிறது நிச்சயமாக ஆராய வேண்டிய ஒரு விஷயம். என்ன காரணம், எஸ்ஏசிக்கும் விஜய்க்குமே வந்து ஒரு நல்லுறவு கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால vijay குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் செய்கிற செயல்களுக்கெல்லாம் vijay எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
நன்றிங்க சார்.
ஓகே சார், மகிழ்ச்சி.